கத்துடைய நாமத்திற்கு மையமே உண்டாவதாக இன்றைய கேள்வி யாத்திராகமம் நான் என் நாமத்தை பிரஸ்தாபடுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று யார் யாரிடம் கூறியது ஆப்ஷன் ஏ கத்தர் ஆபிரகாம் ஆப்ஷன் பி கர்த்தர் மோசே ஆப்ஷன் சி கர்த்தர் ஏரியா ஆப்ஷன் டி கர்த்தர் யோசுவா விடை ஆப்ஷன் பி கர்த்தர் மோசே இடம் யாத்திராகமம் இருபது இருபத்தி நான்கு Thanks for watching.